ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் மீதான நம்பிக்கையில் கொஞ்சம் கூட குறைவு இருக்கக்கூடாது. அத்தகையவர்களுக்கு எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் கிடைக்கும். என்னிடம் வந்தால் உன் துயர் நீக்குவேன், துன்பத்தை களைவேன். நீ என்னுடைய புனித பூமியான சீரடியில் வாழ்ந்தால் உன் வீட்டையும் புனித இடமாக்குவேன். என் பிரசாதங்களை நீ பக்தியுடன் ஏற்றால் உன் நினைவுகளை தூய்மையாக்குவேன். நீ என்னை பக்தி பூர்வமாக வணங்கி வந்தால் உன்னை கர்ம யோகியாக மாற்றுவேன். எனக்கு நடக்கும் ஆரத்தியில் நீ சேர்ந்து பாடினால் உன் நாவில் சரஸ்வதியை வாசம் செய்ய வைப்பேன். என் வழியில் நீ நடந்தால் உனக்கு முன் நடந்து வழிகாட்டுவேன். எனக்காக நீ துன்பமுற்றோருக்கு உதவினால் உன் இதயத்தில் ஆனந்தத்தையும் அமைதியையும் தருவேன். என்னை உன் வீட்டில் நீ வைத்திருந்தால் உன் வீடு சொர்க்கம் போல ஆகும். என்னுடைய உதி என்னும் விபூதியை நீ நெற்றியில் தடவிக்கொண்டால் உன் முகமே தெய்வீக கலை பெறும். யார் என்னை நினைக்கிறாரோ அவரை நான் நிரந்தரமாக நினைவில் வைக்கிறேன். என்னை யார் அன்புடன் கூவி அழைக்கிறாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே உதவுகிறேன். அனைவரும் கைவிட்டார்கள் என்று நீ எண்ணும் வேளையில் என் கரம் உன்னை நோக்கி வரும், பற்றிக்கொள். என் தங்கமே, நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே. என்மேல் நம்பிக்கை வைத்து அனுதினமும் என்னை வேண்டினால் உன் சகல கஷ்டத்தையும் நீக்கி மகிழ்ச்சி ஒன்றை மட்டுமே தருவேன். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமைப்படும் காலம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டுமே பேசு, நல்லதை மட்டுமே செய். முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். உங்களால் தீர்க்க முடியாத ஒரு கடினமான சூழ்நிலையோ அல்லது பிரச்சனையோ எதிர்கொள்ள நேர்ந்தால் அதை பாபாவாகிய என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் தைரியமாக இருங்கள். எல்லாவற்றையும் பாபா பார்த்துக் கொள்வார். கவலைப்பட்டது போதும் குழந்தையே. இனி என் ஆசியால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. உனது கர்ம பலன்களில் இருந்து உன்னை விடுவித்து உன் வாழ்வில் ஒளியாக நான் இருந்து உன் எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவேன். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை துளைக்காதே. அனுதினமும் வணங்கும் கடவுள் நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பேன். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றிப்படிகளாக மாறும்.
ஒவ்வொரு செயலும் செய்யும் போதும் இது நடக்குமா என கவலைப்படாதே. நடக்கும் என முழுமையாக நம்பு. நடக்கும். உன்னுள் ஏன் இருப்பது நான் அல்லவா இந்த சாய் தேவா. தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டே இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்து. இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் ஆசீர்வதித்து உனக்கு கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழி நடத்தி அழைத்து வந்திருக்கிறேன். பொறுமையாக இருங்கள். அதற்கு பரிசு நீங்கள் அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன். எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னோடுதான் நான் இருக்கிறேன். உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன். உனக்கு இனி எடுக்கும் வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கூடவே வருவேன். எல்லாம் வெற்றியே. என் கண்மணியே, என் சித்திரமும் உன்னிடம் பேசும் வல்லமை கொண்டது. முயற்சித்துப் பார். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது வீணாக அழாதே. அழுதது போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே. அப்பா நான் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். இது உண்மை. உன் மனக்குமரலை கேட்டு மனம் முருகுகிறேன் குழந்தையே. அழாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைக்கு தீர்வை தரப்போகிறேன். இனி உன் வாழ்வில் வசந்தமே. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை கைவிட மாட்டேன். இன்று இதை நன்றாக உணர்ந்து இருப்பாய். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே எண்ணிய அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல் வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வழிநடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கில்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகள் எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மா அப்பாவாகிய இந்த சாயப்பா என்றும் விரும்புகிறேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு எப்போதும் துணை நிற்கும். நீ போகும் வழியில் சில முட்கள் இருக்கத்தான் செய்யும். கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும் வலியை உண்டாக்கும். அந்த வலியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். உன்னுடைய இயல்பு நிர்ணயிக்கும் வழியில் நீ வாழ கற்றுக்கொள். மற்றவருடைய இயல்பு நிர்ணயிக்கும் வழியில் அவர்கள் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் இயல்புக்கு எதிராக செயல்படாதே. உன் சாயப்பா எப்போதும் உன்னுடனும் உன் குடும்பத்தோடும் இருப்பேன். கவலைப்படாதே. எனது அருளால் உன் இப்போதைய கஷ்ட சூழ்நிலை விலகி உன் தொழில், குடும்பம் அனைத்தும் மிக நன்றாக நிறைவாக நடக்கும். எனது ஆசீர்வாதத்தினால் நீயும் உனது குடும்பத்தினரும் நல்ல நலத்துடனும் வளத்துடனும் இருப்பீர்கள். நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே மகளே. உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடத்தில் செலுத்து. அது போதும். உனது கர்ம பலன்களில் இருந்து உன்னை விடுவித்து உன் வாழ்வில் ஒளியாக நான் இருந்து உன் எதிர்காலத்தை ஒளிமயமாக்குவேன். நீ நீண்ட நாட்களாக நினைத்தது அனைத்தும் நிறைவேறப் போகிறது. இனி வாழ்க்கையில் செல்வ செழிப்போடும் நலமோடும் வாழ்வாய். எப்படி இருக்கீங்க என்று யாரேனும் கேட்டால் முகம் நிறைய புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்தது காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். சாய் இருக்கிறேன். வருவது வரட்டும், நிகழ்வது நிகழட்டும். என் கூடவே இருப்பது சாய் என்ற மனதிடத்தில் இருந்தால் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். உன் விசுவாசம் மிக பெரியது. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நான் உன்னுடனே இருக்கிறேன். நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் தீபம் ஏற்று. உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன். என்னை முன்னிறுத்தி என் அருள் வேண்டி ஆசியுடன் தொடங்கும் காரியம் தடையின்றி நிறைவேறும். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கிறேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையோடு நிறு, நல்லதே நடக்கும். உன்னை எனக்கு தந்துவிடு, நான் உனக்கு வழி தருகிறேன். நீ யார் என்று உனக்கு காட்டுகிறேன். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். இதுவும் கடந்து போகும்.
நம்பிக்கைதான் நம்மை சாயிடம் நெருங்க வைக்கிறது. நாமும் பாபாவின் மீது அத்தகைய நம்பிக்கை வைக்க வேண்டும். துன்ப காலத்தில் நம்பிக்கையோடு நாம் பாபாவை அழைத்தால் பாபா ஏதோ ஒரு வடிவில் வந்து நம்மை காப்பார் என்று நம்பினால் போதும். நாம் எங்கிருந்தாலும் நிச்சயம் ஓடி வந்து காப்பார். நம்மை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் கஷ்டங்கள், சூழ்நிலைகள், பஞ்சனைகள் இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் அனுதினமும் சாய் நாமம் சொல்லிக்கொண்டே கடப்போம். நமக்கே தெரியாமல் சாய் அவற்றை கலைத்து விடுவார். வாழ்க்கையில் எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினையுங்கள். அனைத்தும் நல்லதே நடக்கும். உன் அப்பா துணையாக இருக்கிறேன். துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்று நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது அப்பாவின் சத்திய வாக்கு. உன் திருமண வாழ்வில் நிம்மதியில்லாமல் வாழ்ந்து வருகிறாய். உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகள் உன் அன்பை உதாசீனப்படுத்தி உன் இயல்பு என்பதையே நீ மறக்கும் அளவிற்கு உன் வாட்டி வதைக்கும் மனக்குழப்பங்கள் உரிமை இருந்தும் உன்னுள் தனிமையில் தவிக்கிறாய். பொறு மனமே, சிறிது காலம் உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. நீயும் இன்பமான நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். எந்த சூழ்நிலையிலும் என் உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நீ அதை பற்றி வருத்தப்பட தேவையில்லை. நீ இப்போது இருக்கும் இடத்தில் என்னை நினைத்துக் கொண்டு என் நாமத்தை சொல்லிக் கொண்டு இருந்தால் மட்டும் போதும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாக சொல்லிவிடலாம் தான். ஆனால் சில வழிகளை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை என்பதே நிஜம் என உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகிறது. வழிகளை நினைத்துக் கொண்டிருப்பதால் மனம் இறுக்கத்தை தவிர பயன் என்ன என்பதை யோசி. வழிகளை மாற்ற முடியாது. உன் சிந்தனையை சிறப்பானதாக மாற்றி யோசி. வழியும் வாழ்க்கையும் மாறும். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இதோ மலர்ந்து விட்டது. காலம் மாறும், காட்சிகள் மாறும், வாழ்வும் மாறும். உன் கவலை, உன் கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் இன்னும் சில நாட்களிலேயே தீர்ந்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு பாடத்தையும் அனுபவத்தையும் வாழ்க்கை என்ற புரிதலையும் ஏற்படுத்தவே நடக்கிறது. அதனை ஏற்று அதன்படி நடப்பது கடினமாகத்தான் இருக்கும். உனக்கு எப்பவும் என் துணை உண்டு. என் கருவறையில் பார்த்து பார்த்து உன்னை பாதுகாக்கிறேன். உன்னை விட்டு விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை.
உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும். இந்த சாயின் அப்பாவின் சத்திய வாக்கு என்றும் தவறியதில்லை. உன் வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று என் மீது வருத்தத்தில் உள்ளாய். தாமதமாகுமே தவிர தப்பாமல் நடக்கும். இக்கணமே உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். அன்பு குழந்தையே, உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்ற அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. உன் கடின உழைப்பின் மூலம் பெறப்போகிறாய். ஏன் மகனே, மகளே, இவ்வளவு வேதனையில் உள்ளாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேனா என்று நினைத்தாயா? அனைத்தும் நான் அறிவேன். அனைத்தும் நன்மைக்காகவே நடக்கிறது. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் போது எந்த சக்தி உன்னை என்ன செய்துவிட முடியும்? ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே, நான் இருக்கிறேன் எப்போதும் உனக்கு துணையாக. உன் விசுவாசம் மிக பெரியது. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நான் உன்னுடனே இருக்கிறேன். யார் என்னை தீவிரமாக விரும்புகிறார்களோ அவர்கள் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்பார்கள். நினைப்பது நடக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். என்னை முன்னிறுத்தி என் அருள் வேண்டி ஆசையுடன் தொடங்கும் காரியம் தடையின்றி நிறைவேறும். இறைவா, நடத்தியதும் நீ, நடத்தப் போவதும் நீ. இனி நடப்பவை அனைத்தும் நன்மதியாக இருக்கட்டும் என்று சொல்லுங்கள். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகிறான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். சீரடி சாய்பாபாவின் துணை எப்போதும் இருக்கும். உன் இல் வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி தருவேன். ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் மாற்றுவேன். கலங்காதே. உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக போகிறது. தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டேதான் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம் சாயியை பணிக, நல்லதே நடக்கும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம்.
உங்களை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. நீ என்று என்னை தஞ்சமடைந்து விட்டாயோ அன்று முதல் இன்று வரை பாதுகாத்துத்தான் வருகிறேன். சில பேர் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு மிகவும் வருந்துகிறாய். என் அன்பு பிள்ளையே, முதலில் ஒன்று நன்றாக புரிந்து கொள். அவர்கள் உன்னை விமர்சனம் செய்யும் காரணம் என்னவென்று தெரியுமா?
அவர்களால் உன் தரத்துக்கு வர முடியாத போது உன்னிடத்தில் இருப்பது போன்று அவர்களிடத்தில் இல்லாத போது உன்னை பிரதி செய்து அது முடியாது போகும்போதுதான் அவர் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் கஷ்டம் துன்பம் போன்றவற்றையும் நிரந்தரம் என நம்பிவிடாதீர்கள். அவை உங்களை சுத்தப்படுத்துவதற்காக பாபா எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து அவரை சரணடைந்து பொறுமையோடு காத்திருங்கள். மற்றவற்றை எல்லாம் சாய் பார்த்துக் கொள்வாள். சாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்கள்.
உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாயல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களையும் செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் இழக்கிறாய், நிம்மதியையும் இழக்கிறாய். ஏன் இந்த குழப்பம்? உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீ உன் நிம்மதிதான் இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம் என் குழந்தையே. அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் துளைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய். இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றி என்னும் நிமிடத்தில் வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணை நிற்பேன். இப்படிக்கு உன் அன்பு சாயப்பா.